இயேசுவோட எதிர்பார்ப்பு என்னவா? வாசிங்க யோவான் 14:2-3 வாசிங்க.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன்.
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ஆயத்தம் பண்ண போகிறேன்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களே இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
நான் போய் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நம்மை ரட்சித்த, நம்மை வேறு பிரித்த இயேசுவின் அன்பு இப்ப நம்ம எப்படி நேசிக்கிறார்னா, நான் ஃபைனலா வந்து உன்னை என் கூட என்ன செய்வேன், இப்போ இந்த டைம் பீயிங்ல உனக்காக ஒரு வீட்டை என்ன செய்துட்டு இருக்கிறேன், கட்டிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளவு அன்பு பாருங்க நம்ம மேல அவருக்கு. நம்மை ரட்சித்தார், ஜீவனை கொடுத்து நம்மை ரட்சித்தவர் நம்மை வேறு பிரித்து நம்ம அவரை விட்டு விலகி போனாலும் நாலு தட்டு தட்டாய் என்ன செய்தார், நம்மளை அங்க அங்க அங்கங்க தட்டி தட்டி நம்ம சீர்படுத்தி அவரோடு யுகா யுகமாய் பரலோகத்தில் நம்ம இருக்கணும்னு விரும்பி நமக்காக ஒரு வீட்டை கட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நாம யுகா யுக காலமா பரலோகத்தில் அவரோடு இருக்கணும். அதுக்கு தாங்க இங்க நம்மை அலங்கரிக்கிறார். அதுக்கு தான் என்ன செய்யறாரு, இங்க அலங்கரிக்கிறார். நீங்கள் நானும் வருகை நாளில அலங்கரிக்கப்பட்ட மனவாட்டிகளா இருக்கணுமா? நீ வெளிப்படுத்தல் 19 அதிகாரம் 7-8 வாசித்தீங்கன்னா, அப்போஸ்தலன் யோவானுக்கு மணவாளனுடைய இயேசுடைய மணவாட்டிய காட்டுறாரு. காட்டும் போது மணவாட்டி எப்படி இருப்பான்னா, அலங்கரிக்கப்பட்டவளாய், நல்ல மெல்லிய புடவை அணிந்தவளாய், அந்த மணவாட்டி அலங்கரிக்கப்பட்டவளாய் இருப்பாள். பரலோகத்துக்கு போய் நம்மளை அலங்கரிக்கிறது இல்லை. எங்க அலங்கரிக்கிறாரு? இங்க அலங்கரிக்கிறார். இங்க நம்மளை அலங்கரிச்சு பரலோகத்துக்கு தேவன் நம்மை தகுதிப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று, நம்ம தடுமாறும் பொழுது சிட்சித்து நம்மை சீர்படுத்துகிறார். இன்னொரு பக்கம் அலங்காரம். அலங்காரம் வேற, சுத்தம் பண்றது வேற. அலங்காரம் வேற, சுத்தம் பண்றதுங்கிறது தேவையில்லாதெல்லாம் எடுத்து போடுறது. அலங்காரங்கிறது இன்னும் நம்மை, அல்லேலூயா. அதனாலதான் கல்யாண டைம்ல பார்த்தீங்கன்னா, இது நம்ம பார்த்த பொண்ணா அப்படின்னு நமக்கு டவுட் ஆயிரும். பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அழகு என்ன பண்ணிடும், ஒரு 4 அடுக்கு என்ன செய்தர்றான், கூட்டி கையில் டிஷ்யூ பேப்பர் கொடுத்துட்றாங்க தொட்டுக்க. அப்படி ஏன் கர்ச்சீப்ல தேய்ச்சினா எல்லாம் பெயிண்ட் என்ன ஆயிரும், வந்துடும். இருக்கிற அழகை கொஞ்சம் என்ன செய்யறாங்க, கூட்டுறாங்க. அதுக்கு பேர் தான் என்னது, அலங்காரம். அரை அடிக்கு முடி இருந்துச்சுன்னா கல்யாணத்துல மட்டும் 4 அடிக்கு முடி இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த அரை அடி முடி வந்துடும் திரும்பி. ஸோ இருக்கிறது என்ன பண்றாங்க, கூட்டுறது தான் அலங்காரம். அப்போ தேவன் மணவாட்டிகளை நம்ம என்ன பண்றாருன்னா அலங்காரப்படுத்துகிறார் என்றால் நம்முடைய ஆவிக்குரிய சுபாவங்களை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுகிறார். அல்லேலூயா.
நாம எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிறோமோ இன்னும் நம்ம கொஞ்சம் வளர பண்ணுகிறார். அதான் அலங்காரம். மணவாட்டி நம்ம என்ன செய்கிறாரா? அலங்காரப்படுத்துறார். ஏன்னா நாம பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுடையவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. எப்படி அலங்காரப்படுத்துகிறார்? இப்ப வாசி 1 பேதுரு 3 அதிகாரம் 3-4 வாசிங்க.
மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதல் ஆகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற
மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் அழியாத அலங்காரமாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய
சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது.
போ. மணவாட்டியினுடைய லட்சணம் என்னவா? சில மணவாட்டி லட்சணம் என்னவா? வெளியில மயிரை பின்றது, பொன்னாபரணத்தை போடுறது, பெயிண்டிங் பண்றது, இதெல்லாம் கர்த்தர் என்ன சொல்றாரா? இது அலங்காரம். நீங்க ஆணும் சரி பொண்ணும் சரி எல்லாத்துக்கும் பியூட்டி பார்லர் உண்டு எல்லாத்துக்கும். ஆனா சொல்ல இந்த அலங்காரம் முக்கியம் இல்லை. எது அலங்காரம்? சாந்தமும் அமைதலும் ஆகிய அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம். அல்லேலூயா. என்ன அலங்காரம்? சாந்தமும். அப்ப நம்ம சுவாபம் ரொம்ப முக்கியங்க. இந்த சுவாபத்தை உருவாக்க தான் கர்த்தர் நம்ம என்ன செய்கிறாரு? சபையில வைத்திருக்கிறார். அதாவது எஸ்தர் புத்தகத்தில் அகாஸ்வேரு ராஜாவுக்கு மணவாட்டிய தெரிந்து கொள்றாங்க. அதுக்கு ஊர்ல அறிவிப்பு கொடுக்குறாங்க, எல்லா கன்னி பெண்களும் நான் ராஜாவுக்கு மணவாட்டியா வரும்னு வராங்க. எப்படின்னா, இப்ப போய் நம்ம கைப்பிரதி கொடுக்குறோம், சுவிசேஷம் அறிவிக்கிறோம், டிவி, செல்போன், மீடியா எல்லா வகையில கர்த்தர் வார்த்தை கொடுக்குறோம். எல்லாரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கன்னி பெண்களாக எங்க வராங்க? சபைக்கு வருகிறார்கள். நான் மணவாட்டி என்ன செய்யணும்? மாறணும்னு. அப்படி நிறைய பெண்கள் வந்து ராஜாவுக்கு மணவாட்டியா வரும் பொழுது, நீ எஸ்தர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது, அந்த ராஜா அந்த பொறுப்பை வந்து ஏகாய் என்கிற ஒரு அதிகாரி கையில கொடுப்பார். அந்த ஏகாய் என்கிற அதிகாரி என்ன பண்ணுவான்னா, ஒரு கன்னி மாடம், அதாவது ட்ரைனிங் சென்டர் வச்சிருக்கிறாரு. அதுக்குள்ள ஒரு வருஷம் அந்த கன்னி பெண்களெல்லாம் வைத்து இந்த ஏகாய் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு நிறைய காஸ்டியூம்ஸ் இருக்குது, அழகா அலங்கார பொருட்கள் இருக்குது. அதை வந்து இந்த கன்னி பெண்களுக்கு கொடுப்பாரு. அதுல ஒரு சாய்ஸ் இருக்குது. என்னன்னா, ராஜாவுக்கு எந்த அலங்காரம் பிடிக்கும்னு யாருக்கு தெரியும்? ஏகாய்க்கு தெரியும். ஸோ ஏகாய் வந்து சூஸ் பண்ணி கொடுப்பார், நீ இப்படி அலங்காரமா இருந்தால் தான் ராஜாவுக்கு பிடிக்கும். ஆனா அதை விரும்பினா கேட்கலாம், விரும்பாம போனாலையும் விடலாம். அந்த சாய்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஒருவேளை ஏகாய் நீ ஒதுங்குப்பா, மாடத்துக்குள்ள வந்துட்டோம்ல, இனி எங்க இஷ்டம்தான் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், அவங்க இருக்கலாம். எனக்கு அது கூட இது கூட என்ன செய்யலாம், எடுத்து இஷ்டம் போல அலங்காரம் பண்ணிக்கலாம்.
அந்த சாய்ஸ் உள்ள இருக்குது. இப்போ அந்த கன்னிமாடத்துக்குள்ள எஸ்தர் இருக்கிறா. எஸ்தரை போல நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இந்த ஏகா என்ன பண்ணுவாருன்னா, ராஜாவுக்கு என்ன அலங்காரம் தான் பிடிக்குமோ அந்த அலங்காரத்தை கொடுக்குறாரு. எஸ்தர் என்ன பண்றாருன்னா, இந்த ஏகா என்ன சொல்றாரோ, எந்த டைமுக்கு எந்திரிக்க சொல்றாரு, எந்த டைமுக்கு சாப்பிட சொல்றாரு, என்ன ட்ரெஸ் போட சொல்றாரு, எந்தெந்த அலங்கார பொருட்களை உபயோகப்படுத்த சொல்றாரு, அதை துளி தவறாம பிசறாம ஏகாய் சொல்றபடியெல்லாம் எஸ்தர் செய்யறான். மற்ற பெண்கள் பார்க்கறாங்க, நீ சொல்ற டைமுக்கு நான் எந்திரிக்க முடியாது, நீ சொல்றது என்னால எனக்கு தெரியும், என்ன சாப்பிட்டா என் உடம்புக்கு ஒத்துக்கும், என்ன அலங்காரம் பண்ணா நான் அழகா இருப்பேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னா, ஏகாய ஓரம் கட்டிட்டு தன் இஷ்டம் போல தன்னை அலங்கரிச்சது. ஆனா எல்லாருமே எங்க தான் இருந்தாங்க? கன்னிமாடத்துக்குள்ள தான் இருந்தாங்க. அந்த நாள் வந்தது, ராஜாவுக்கு மணவாட்டி தேர்ந்தெடுக்கிற நாள் வந்துச்சு. எஸ்தர் ஏகாயின் வார்த்தை கீழ்ப்படிந்தவ. இன்னொரு கூட்டம் தன் இஷ்டம் போல கன்னிமாடத்துக்குள்ள இருந்தது. இப்ப போய் எல்லாரும் நின்னா இந்த எஸ்தரை தான் ராஜா செலக்ட் பண்ணா. இந்த அத்தனை பேரையும் ராஜா என்ன செய்யல? செலக்ட் பண்ணல. ஏன் அப்படின்னா, ஏகாய்க்கு தெரியும் நீ எப்ப எழும்பணும், எப்ப சாப்பிடணும், எப்படி அலங்காரம் பண்ணணும், எப்படி இருந்த ராஜாவை பிடிக்கணும். இது எதுக்கு அடையாளம்னா, இந்த கன்னி மாடங்கிறது சபை. கர்த்தர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்து எல்லாரும் உள்ள வந்துட்டோம். இப்ப நம்ம எல்லாருமே மணவாளன் இயேசு சந்திப்பதுக்கு என்ன ஆயிட்டு இருக்கிறோம்? ஆயத்தமாயிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் சபையில காஸ்டியூம் வைத்திருக்கிறார். என்னது? வேத வசனம். அந்த வசனங்களை கொண்டு ஊழியக்காரர் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். ஏன்னா ஆவியானவருக்கு தெரியும் நாம் எப்படி வாழ்ந்தா, என்ன சுவாபத்தோடு இருந்தா கர்த்தருக்கு பிரியம். இப்ப ஆவியானவர் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டி, உன் சுவாபம் பொல்லாதது, உன் வாயின் வார்த்தை பொல்லாதது, உனக்குள்ள இந்த முரட்டு சுவாபம் இருக்குது, நீ நல்ல ஆவிக்குரிய சுவாபம்ல மாறணும், உன் பேச்சு, உன் நடக்க, உன் ட்ரெஸ்ஸு, உன் பழக்க வழக்கம், உன் உறவு முறைகள், இது எல்லாம் அப்படி மாறணும்னு ஆவியானவர் பேசும் பொழுது யாரெல்லாம் அது கீழ்ப்படுகிறாங்களோ அவர்களை கர்த்தர் தன் மனவாட்டியாக சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. உங்க அதிகாலை ஜெப வாழ்க்கை, மற்ற மனிதர்களோடு இருக்கிற உறவு, உங்களுடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்திலே மறைந்திருக்கிற இந்த சுவாபம் எங்க மறைஞ்சிருக்கும்? இருதயத்தில் இருக்கும். வெளியில அவ்வளவு சீக்கிரம் யாருக்கு என்ன செய்யாது, தெரியாது. இப்ப இந்த பிரதர் இருக்கிறாரு, பிரதர் பிரைஸ் லார்ட் அப்படின்னு கை கொடுங்க, பயப்படாதீங்க, பிரைஸ் லார்ட் பிரதர் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றேன். இவர் என்ன நினைப்பாரு? சார் பாஸ்டர் என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார், நான் மனசுல என்ன நினைக்கிறேன் அவருக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது. நான் என்ன வேணாலும் நினைக்கலாம் அவரை. நான் அவரை குறித்து எப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணம், பொறாமை, பெருமை, கசப்பு, வைராக்கியம், அல்லது இவர் மேல ஒரு எரிச்சல் வச்சுட்டு கூட நான் கையை கொடுத்து சிரிச்சுட்டே பிரைஸ் லார்ட் சொல்லலாம். இவர் நினைக்கிறாரு, பாஸ்டர் என் மேல எந்த கோபமும் இல்லை, என் மேல சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா என் மனசுக்குள்ள அவ்வளோ எரிச்சலையும் கசப்பையும் விரோதத்தையும் குரோதத்தையும் வச்சு இதை யார் பார்க்கறது?
இப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இந்த அலங்கோலம் எனக்குள்ள வரக்கூடாது. இப்ப என்ன அலங்கரி கர்த்தர் விரும்புகிறார். இப்ப என்கிட்ட முகமுகமா பேசுகிறார். நீ இந்த எரிச்சல், இந்த கோபம், இந்த கசப்பு, இந்த வைராக்கியம், இந்த இப்படிப்பட்ட முரட்டு சுவாபம், இதை விட்டுரு. உன் வாயின் வார்த்தை சரியில்லை, விட்டுரு. உனக்குள்ள பெருமை இருக்குது, விட்டுரு. நீ பொறாமையில் இருக்கிற, மனம் திரும்பு. அல்லது உனக்குள்ள இந்த அருவருப்பான இச்சை சுவாபம் இருக்குது, மனம். இப்படிலாம் கர்த்தர் நம்மள்ட்ட பேசும் பொழுது, ஆமா எனக்குள்ள தப்பு இருக்குது, நான் இன்னைக்கு மனம் திரும்புறேன், நான் இன்னைக்கு என்னை பரிசுத்தப்படுத்திக்கிறேன், நான் இந்த ஆவிக்குரிய கனிவுல மாறுகிறேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை தேவன் மனவாட்டியாக்குகிறார். நம்ம சபைக்கு வந்துட்டோம், கணவன்ட்ட அன்பு இல்லை, மனைவிட்ட அன்பு காட்டுறது இல்லை, பிள்ளைகள்கிட்ட அந்த உண்மையான அன்பை காட்டுகிறது இல்லை, அது உறவுகள்கிட்ட அன்பை காட்டுகிறது இல்லை அப்படின்னா தேவன் அதை பார்க்கிறாருங்க. உங்க வீட்டில் உங்களை குறித்து, உங்க சுவாபத்தை குறித்து நல்ல சாட்சி கொடுக்கணும். நீ நீதிமொழி 31 வாசித்து பார்த்தீங்கன்னா, கணவன் எழும்பி மனைவி குறித்து சொல்லுவானா, அநேக விதமான குணசாலியின் பெண்களை நான் பார்த்தது உண்டு, ஆனால் அவர்களை உன்னை போல புருஷன் சொல்லணும். அப்படின்னா புருஷன் மட்டும்தான் மனைவிக்கு சாட்சி சொல்லணும் இல்லை, மனைவியும் புருஷனை குறித்து சொல்லணும். எத்தனையோ சகோதரர்கள் உண்டு, ஆனால் நீங்க தான் எப்படி நல்ல ஒரு குணசாலம் உள்ளவன், குணசாலி, நல்ல சாட்சி நமக்கு என்ன செய்யணும்? வீட்டுக்குள்ள நம்ம சுவாபத்தை குறித்து இருக்கணும், நம்ம ஆவிக்குரிய குணங்கள் வெளிப்படணும், நம்ம அலங்கரிக்கத்தான் தேவன் சபையில் வைத்திருக்கு. அப்போ சபைக்கு வரும் பொழுது நம்முடைய தவறுகள் சுட்டி காட்டப்படும் போது அதை அப்படியே தள்ளிட்டு போயிடாதீங்க. உள்ளான இருதயத்தில் குணம் கர்த்தருக்கு தெரியும். உங்களை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். ஏன் உங்க தவறை கர்த்தர் சுட்டி காட்டுகிறார்? பரலோகத்துக்கு உங்களை தகுதிப்படுத்த கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்க விபச்சாரக்காரர்களா இல்லாம இருக்கலாம், வேசித்தனம் பண்ணாம இருக்கலாம், ஆனா வேதம் சொல்லுகிறது, பொய் சொல்லுகிறவனும் களவு செய்கிறவனும் பரலோகத்தை என்ன செய்ய முடியாதான். பொய் அது ஒரு பொல்லாத சுபாவம். தீட்டுப்படுகிற ஒருபோது பரலோகத்தை என்ன செய்ய முடியாதான், வர முடியாது. கொலை செய்யாதிருப்பேன் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் தன் சகோதரனை மூடன் என்று சொல்லுகிற எரி நரகத்துக்கு. அப்போ வாயின் வார்த்தை, உன் சிந்தை, பொறாமையோ எழும்புருக்கி கோபமோ நிஷ்டூரம் உள்ளது. நிதானித்து உங்க சுவாபத்தை கர்த்தர் சீர்படுத்த விரும்புகிறார். சீர்படுங்க. நல்ல சுவாபத்தினால் அலங்கரிங்க. வெளியில அலங்கரிக்கிற அலங்கரிப்பை விட உங்க உள்ளான சுவாபத்தை அலங்கரிக்க பிரயாசப்படுங்க. அதுக்கு தான் தேவன் சபைக்குள்ள வைத்து உங்களை கண்டித்து புத்தி சொல்கிறார். இது உங்களை பரலோகத்தை தகுதிப்படுத்துகிற இயேசுவின் அன்பு. ஹல்லேலூயா. இந்த அன்பை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுகிறேன், உலகத்தின் அன்புக்கு நீங்க போக மாட்டீங்க. உலக அன்பு உங்களுக்கு அற்பமாய் தெரியும். ஹல்லேலூயா.